Hey guys, welcome to my channel. Yes, இந்த PE number இருக்கிற Toyota KDH 200 model van பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. இது நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் 43,75,000, 43,75,000 இந்த KDHக்கு நீங்கள் அட்வான்ஸ் கேஷாக கொடுத்துட்டு மிச்சம் உங்களுக்கு லீசிங்கோட நிற்கிது. அது எத்தனை மாதத்துக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 59 மாதத்துக்கு இன்னும் லீசிங்கோட நிற்கிது. மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் கட்டணும். அது எவ்வளவு மாதம் மாதம் கட்டணும், அதோட இது எத்தனாம் ஆண்டு வந்தது, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, லீசிங் கட்டி முடியும் போது டோட்டல் எவ்வளவு வரும், ஃபுல் ப்ரைஸ் லீசிங் கட்டாமல் எவ்வளோ வரும் என்று சொல்லிடலாம். உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே சொல்லிட்டு போகிறேன். நீங்கள் வீடியோ கடைசி வரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பற்றிய விளக்கம் உங்களுக்கு கரெக்டாக விளங்கும். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அதோட உங்களோட நண்பர்களுக்கும் கட்டாயம் இதை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தது சொன்னால் இந்த வீடியோக்கு முன் லைக் பண்ணிவிட்டு இந்த வேனை பற்றி நாங்கள் பார்க்கலாம். அதை விட என்னுடைய சேனலில் புதிய வாகனங்கள் இறக்குமதி பற்றி போட்டிருக்கேன். அதையும் என்னுடைய சேனலை நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். வாங்க இந்த KDH பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். Okay guys, welcome back to my channel. நான் தொடக்கத்தில் சொன்னது போல் இது லீசிங்கோட நிற்கணும்னு சொல்லியிருக்கேன். இந்த வாகனத்தை பற்றி ஃபஸ்ட்டு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota KDH 200. இதுதான் இந்த KDHோட கரெக்டான மாடல். இது எத்தனாம் ஆண்டு மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2006, 2006ஆம் ஆண்டு மாடல் தான். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க ஒயிட் கலர் KDH van செம்ம க்ளீனாக நிற்கிது, பர்ஃபெக்ட் கண்டிஷனோட. இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான டேமேஜும் ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் நீட்டாக இருக்குது. அதுபோல் வெளி சைடும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் கலரில் நல்ல ஒரு லுக்கோட வாகனம் விற்பனைக்காக நிற்கிது. ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் இது ஒரு லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. ஓட்டோ கியர் வசதி இதில் இருக்குது. அப்புறம் டீசலில் இந்த KDH ஓடக்கூடியது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம லீசிங்கை பற்றி பார்க்க போகிறோம். கவனமாக கேளுங்க, நான் ஃபுல்லாக உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இந்த KDH நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நீங்கள் கையில் கேஷாக எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 43,75,000 நீங்கள் அவர்கிட்ட கையில் கேஷாக கொடுக்கணும். கொடுத்துட்டு உங்களுக்கு 59 மாதத்துக்கு நீங்கள் மாதம் மாதம் லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் 59 மாதத்துக்கு எவ்வளோ படி கட்டணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதம் 2,15,000, 2,15,000 படி உங்களுக்கு 59 மாதத்துக்கு நீங்கள் இன்னும் கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, 2,15,000 படி 59 மாதம் நீங்கள் கட்டினீங்கன்னு சொன்னால் லீசிங் டோட்டல் மட்டும் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,26,85,000 சம்திங் வரும். 1,26,85,000 சம்திங் அதில் வரும். லீசிங் மட்டும் உங்களுக்கு கட்ட வேண்டி இருக்கிற பெண்டிங். ஓகே, அதோட நீங்கள் அவர் கையில் கொடுக்குற காசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 43,70,000. ரெண்டையும் கூட்டினா தான் இந்த வாகனத்துடைய கரெக்டான பெறுமதி வரும். அப்படி பார்க்கும்போது ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வார மொத்த பெறுமதி 1,70,60,000, 1,70,60,000 இந்த KDH வேனுடைய மொத்த பெறுமதியாக இருக்கும். ஓகே, என்ன ப்ரோ இதுதான் ஃபிக்ஸ் ப்ரைஸ் ஆண்டு கேட்டிங்கன்னு சொன்னால் this is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்டு இல்லை. எப்படி நீங்கள் குறைக்கலாம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட கையில் கொடுக்குற 43,75,000 நீங்கள் கதைச்சு வேனை போய் நேராக பார்த்து அதை அமௌண்ட் குறைச்சி நீங்கள் கேட்டு அதில் கொஞ்சம் லட்சங்கள் குறைச்சி கொடுக்கலாம். அல்லது லீசிங் உங்களுக்கு 59 மாதத்துக்கு இருக்குது, அதை நீங்கள் கொஞ்சம் வசதியாக இருந்தீங்கன்னு சொன்னால் மாதம் 2 லட்சம் கட்டாமல் ஒரு 3 லட்சம் கட்டுற மாதிரி ஆக்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கட்டுற காலம் குறையும். அப்படி குறையும் போது உங்களுக்கு ஃபுல்லாக கட்டி முடியும் போது இந்த தொகை வராது, இன்னும் குறைஞ்ச தொகையெல்லாம் வரும். இதை நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பர் கேளுங்க, நான் தாரேன். அதோட உங்களுக்கு இப்படி லீசிங் போடுற கம்பெனியில் ஆட்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களையும் கண்டாக்ட் பண்ணி இந்த வாகனத்தை பற்றி நீங்கள் விசாரிக்கலாம். சம்திங் அப்படின்னு சொன்னால் இந்த வாகனத்தை பற்றி இல்லை, இந்த லீசிங்கை ஃபுல் டோட்டல் லீசிங்கை போட்டுட்டு இவ்வளோ வருது, இதை வந்து குறைக்கலாம்னு சொல்லி அவங்ககிட்ட கொஞ்சம் ஐடியாஸ் கேளுங்க, அவங்களும் உங்களுக்கு சொல்லித் தருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் புதிய வாகனங்கள் வந்தாலும் ப்ரைஸ் அதிகமாக தான் வருது. இப்படி ஒரு வாகனத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, உங்களுடைய கேஷை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இது ஒரு உங்களுக்கு ஒரு ஓகேன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நம்பர் கேளுங்க, நான் உடனடியாக நம்பர் தாரேன். இந்த டொயோட்டோ KDH 200 நீங்கள் எடுக்கிறது ஓகேன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பர் கேளுங்க, நான் கொமெண்டில் நம்பர் தாரேன். தொடர்ந்து என்னுடைய சேனலை இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேனலில் ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான வாகனங்கள் விற்பனைக்காக போட்டிருக்கிறேன். நீங்கள் போய் என்னுடைய சேனல் முன்னுக்கு போய் பார்க்கலாம். அதோட புதிய வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்களும் என்று தொடர்ந்து என்னுடைய சேனல் நான் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். புதிய வாகனங்கள் என்னென்ன வந்திருக்கு, என்னென்ன ப்ரைஸுக்கு வந்திருக்குது, என்னென்ன வரப்போகுது, எப்போ வரும் என்று சொல்லிடலாம் ஃபுல்லாகவே என்னுடைய சேனலை நான் அப்லோட் தந்திருக்கிறேன், அப்டேட்டும் கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வார நண்பர்கள் மற்ற ஆட்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பெரிய சப்போர்ட் தாருங்க, பெரிய பெரிய நன்றிகள். தொடர்ந்து சப்போர்ட் தாங்க. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இப்படியான ஒரு வேண்டாம் தேடி நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் உடனடியாக லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video. Thank you.